ஆ 1 ஃபோன் பண்ணவா? 1 2 3 start.
Pudugai வரலாறு நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளிதழ்களை பற்றி ஒரு அலசல்.
இன்னைக்கு வந்து 10ஆம் வகுப்பு தேர்வுக்கான தேர்ச்சி விகிதம் போட்டிருக்காங்க. இன்னைக்கு 97.31% மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. மாணவர்களை விட மாணவிகள் தான் அதிக மதிப்பெண் பெற்றிருக்காங்க. இதை முதல் இடத்துல வந்து அரியலூர் மாவட்டம் இருக்குது, ரெண்டாவது இடத்துல ராமநாதபுரம், மூன்றாவது இடத்துல சிவகங்கை இருக்குது, கடைசியாக வேலூர் மாவட்டம் தான் இருக்குது. இல்லை அதை தாண்டி 9 லட்சம் மாணவர்கள் வந்து இந்த தேர்வு எழுதியிருக்காங்க.
9 லட்சம் பேர். ம்.
இந்த தடவையும் மாணவிகள் தான் முதல் இடம் பெற்றிருக்காங்க.
ஆமாம், மாணவர்களை விட மாணவிகள் தான் தேர்ச்சி விகிதம் அதிகம்.
முதலிடம் யாருன்னு எதுவும் சொல்லுவாங்க?
அரியலூர் மாவட்டம் தான் முதல் இடத்துல இருக்குது.
மாவட்டம் யார் முதலிடம் அப்படின்னு?
அதுக்கான இது இன்னும் தெளிவாக சொல்லலை, இனிமே தான் தெரியும்.
இனிமே தான் செய்திகள்லாம் கிடைக்கும்.
இப்போ
குறுந்தகவல் மூலமும் செய்திகள் வந்து சொல்லியிருக்காங்க.
சரி, இப்போ இவர் முதலமைச்சர் ஏதாவது இது சொல்லியிருக்காரா?
முதலமைச்சர் வந்து மாணவர்களுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இதை விட இன்னும் நிறைய மதிப்பெண்கள் பெறறதுக்காகவும் வாழ்த்துக்கள் தெரிவித்திருக்காங்க.
அப்புறம் இதுவும் சொல்லியிருப்பாங்க அநேகமா, அந்த மார்க் கம்மியாக எடுத்தவங்க வந்து யாரும் வந்து தற்கொலை முயற்சி எதுவும் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லியிருப்பார் முதல்வர் சொல்லியிருப்பார்.
ஆமாம், அது இப்போ 12ஆம் வகுப்பு தேர்வில் கூட 498 மதிப்பெண் பெற்ற மாணவர் வந்து மார்க் குறைஞ்சிருக்குன்னு இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
600க்கு 600க்கு 400.
98 மார்க் எடுத்திருந்தாரு, குறைஞ்சிருக்குன்னு இன்னைக்கு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு.
490.
600க்கு
98.
600க்கு 498 மதிப்பெண் எடுத்துக்கா, அது பத்தலைன்னு சொல்லி இன்னைக்கு கொஞ்ச நாளாகவே வருத்தமாக இருந்தார்.
400.
இன்னைக்கு காலையில் தான் அவர் தற்கொலை செஞ்சுக்கிட்டாருன்னு தகவல் வந்திருக்கு.
ம். இது
நீங்கள் யாரும் அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா?
சரி,
நாங்கெல்லாம் அந்த மாதிரி
ஐடியா,
இதில்
பண்ணல.
தற்கொலைகள் ஐடியா.
இல்லை, அதாவது இப்போ இந்த தற்கொலை முயற்சிங்கிறது எல்லா இதுலேயும் ஃபீல்ட்லேயும் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் இந்த வெக்ஸ் ஆகி போய் இந்த மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்னு இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் நடக்கிறது வந்து வருஷம் வருஷம் அதிகரிச்சுட்டு தான் போகுது, குறையலை.
ஆமாம்.
மதிப்பெண் தான் நம்ம வந்து வாழ.
பொது தேர்வுலேருந்து ஆரம்பித்து நீட்டு வரையும் மாணவர்கள் மன உளைச்சலாகி இந்த மாதிரி தற்கொலை முடிவுக்கு போகிறாங்க.
நீட். ஆனால் இதாவது தேவலை, எக்ஸாம் ஆச்சும் எழுதுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்கன்னா நீட்டில் ஒரு நிமிஷம் ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் நீ லேட் ஆனாலும் உள்ளே விடாமல் நீ வெளிலே நிற்க வச்சிட்றாங்க.
அது ரொம்பவே தப்பானது.
அதுக்கெல்லாம் கூட போயிட்டு நான் எக்ஸாமே எழுத முடியலன்னுலாம் வெக்ஸ் ஆகி போய் ஒரு சில பேர்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. அதாவது இப்போது எக்ஸாம் எழுதவே முடியல அப்படின்ட்டு ஒரு சில பேர்லாம் என்னை எழுத விடல, நீட் எக்ஸாமே எழுத விடலை, நான் ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் தான் லேட்டாக வந்தேன் அப்படின்ற காரணத்துக்காக அவங்க வந்து என்னை தேக்கி வச்சுட்டாங்க, உள்ளே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி, எக்ஸாம் எழுதக்கூடாது அப்படின்ட்டு. அதே ஒரு காரணமாக வச்சு ஒரு சில பேர்லாம் வெக்ஸ் ஆகி சூசைட் பண்ணியிருக்காங்க எக்ஸாமே எழுதாமல்.
ஸோ அப்படி இருக்கிறப்ப நம்ம இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் நடக்கிற இந்த தற்கொலை முயற்சி, அது தற்கொலை முயற்சியும் நடக்குது, தற்கொலையாகவும் அது மாறிடுது. இப்போது அது ஒரு ரீசண்டாக இந்த நீட் பிரச்சனைக்கு அப்புறம் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது.
ஆமாம்.
அதில் மார்க் கம்மியாகி, அதுக்கு முன்னாடி இந்த பொதுத் தேர்வுல இருந்துச்சு. ஆனால் இந்த நீட் இன்சிடென்ட்டு இன்னும் இதில் இன்க்ளூட் ஆனதுக்கப்புறம் தான் இது இன்னும் அதிகரிச்சிருக்கு. மற்ற ஃபீல்ட்லேயும் இதோட இம்பேக்ட் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 10th +2 அதுலேயும் இப்போ அதோட காட்டம் இருக்குது.
பெற்றோர்கள் வந்து மாணவர்கள் குழந்தைகள் வந்து எவ்வளோ மதிப்பெண் எடுத்தாலும் அவங்கள வந்து ஏற்றுக்கணும்.
ப்ரெஷர்
கரெக்ட்.
பேரண்ட்ஸ் ப்ரெஷர் மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ம்.
ஸ்கூல்
பேரண்ட்ஸ்
ஸ்கூல்லையும்
சைட்லேருந்தும் ஒரு சில
மட்டும்தான்.
அப்படிதான் இருக்கும்.
ப்ரெஷர் வரும், ப்ரெஷர்ஸ் உண்டு.
எல்லாத்துலேயுமே
ஸ்கூல்லையும் மார்க் குறைஞ்சிருக்குன்னு
ஸ்கூல்லேருந்தும் இந்த மாதிரி பண்ணுவாங்க.
ஸ்கூல் சைட்ஸ்லேருந்து நீ சொல்கிற மாதிரி ப்ரெஷர்ஸ் வரும்.
இல்லை, அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருந்து அவங்களே கம்மியாக வந்துருச்சுன்னா அதில் கூட நடந்திருக்கலாம்.
ம்.
மதிப்பெண் தான் நம்ம வாழ்க்கைன்னு இல்லை அப்படின்னு மாணவர்கள்லாம் உணரணும்.
ஆமாம். மதிப்பெண்ணை விட என்ன சொல்கிறது, அவங்களோட திறமைகள், ஸ்கில்ஸு எல்லாத்தையுமே கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும்.
ஸ்கில்ஸ் ஸ்கில் செட்டு தான் முக்கியம்.
அதுதான் முக்கியம்னு அவங்க நினைக்கணும்.
ஸ்கில் செட்டை இம்ப்ரூவ் பண்ணால் தான் இப்போதைக்கு இருக்கிறப்ப சர்வே பண்ண முடியும். இந்த மார்க்கெல்லாம் டிசைட் பண்ண போகிறது கிடையாது.
மதிப்பெண்ணை விட முக்கியம் இல்லை, நம்மளோட திறமையை தான் நம்ம வளர்த்துக்கணும்
மதிப்பெண் மட்டுமே முக்கியம் இல்லை.
ஸ்கில் அண்ட் எபிலிட்டி அதை மட்டும் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கணும்.
அப்படிங்கிறது.
ஏன்னா வந்து அதுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்தா மட்டும்தான் இப்போ ரீசெண்ட் இயர்ஸில் சர்வே பண்ண முடியும். இது வந்து வெறும் குவாலிஃபிகேஷன் மட்டும்தான். நீ அடுத்து எடுக்க போகிற சப்ஜெக்ட்
ம்.
ஆமாம்,
காலேஜில் இது வந்து இதுதான், இதை வச்சு தான் நீ வந்து உனக்கு வேலை கிடைக்க போகுதுன்னு கிடையாது. நீ காலேஜில் பெர்ஃபார்ம் பண்ணுறது, அதில் ஸ்கோர் அகடமிக்கில், அந்த அகடமிக்ஸில் என்னென்ன ஸ்கோர் பண்ணுற, அங்கே உன்னோட ஸ்கில் எபிலிட்டி எப்படி இருக்குது, அதில் எப்படி இம்ப்ரூவ் பண்ணுற, அதை வச்சு தான் வந்து இது டிசைட் பண்ண போகிறாங்க தவிர்த்து 10th +2ங்கிறது ஒரு அவ்வளோதான்.
இது ஒரு பேசிக் மார்க்ஸ் தான்.
நீ
அதை வீட்லேயும் ஸ்கூல்லையும் சொல்லணும்.
ம்.
ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறதுக்கு, காலேஜில் ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கு இது வந்து ஒரு பேஸ், ஒரு குவாலிஃபிகேஷன் தான். அந்த குவாலிஃபிகேஷன் க்ரைட்டீரியாக்குள்ளே நீ வர, அவ்வளோதான். காலேஜ் படிக்கிறதுக்கு உனக்கு இந்த காலேஜ் படிக்கிற அப்படின்ற அந்த க்ரைட்டீரியாக்குள்ளே நீ படிக்க போகிற க்ரைட்டீரியாக்குள்ளே நீ வந்துட்ட, அதாவது பாஸ் பண்ணிட்டேன்னா அவ்வளோதான். அப்படி தான் அதை எடுத்துக்கணும் ஸ்டூடெண்ட்ஸ். அப்படி எடுத்துக்கிட்டால் தான் வந்து இந்த சூசைடல் தாட்ஸ்லாம் வராது. அதுக்குன்னு தனியாக இப்போ இவங்கெல்லாம் இருக்காங்க. சூசைடல் தாட்ஸ் வந்து பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க கூட உட்காந்து பேசி இதை பற்றி மறக்கடிச்சு இதெல்லாம் தவறு, இது எதனால் உங்களுக்கு வருது அப்படின்னு கேட்டு அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு அவங்க தனியாக பேசி இந்த மாதிரி தனி ரூமில் நம்ம உட்காந்து அவங்களுக்கு மட்டும் ஸ்பெசிஃபிக்காக அவங்க அந்த ஆலோசனை பண்ணுறவங்களும்
யாரும் சூசைட் பண்ண போகிறாங்கன்னு நமக்கா தெரியும் முன்னாடியே.
இல்லை. இப்போது
அது அந்த
பொதுவாக
நான் சொல்கிறது
அவங்கவுங்க மேலே
எல்லாரும் முன்னாடியும் சொன்னால் தான் தெரியும்.
என்னன்னா இப்போது தனியாக இது பண்ணுறவங்களும் இருக்காங்க. இப்போது எக்ஸாம்ஸ் நடக்கிறதுக்கு முன்னாடி இவங்க, அதாவது அரசாங்கமே தனியாக இப்போ இதுக்கு இது பண்ணியிருக்காங்க. தனியாக கூப்பிட்டு 10th +2 எழுத போகிற அந்த எக்ஸாம் எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸ், பப்ளிக் எக்ஸாம்ஸ் எழுத போகிற ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு
ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காங்க.
ஒரு விழிப்புணர்வு
அவேர்னஸ் இது பண்ணி நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணக்கூடாது, மார்க் குறைஞ்சிச்சு, சப்போஸ் மார்க் குறைஞ்சிச்சு அப்படின்னா இந்த மாதிரி நினப்பெல்லாம் உங்கள் மனசுலேருந்து வரக்கூடாது, வந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து மறந்துடுங்க, இல்லை அதை தவிர்த்து வேறு எதில் டிஸ்ட்ராக்ட் ஆகிக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நிறையா வந்து டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. இது ஒரு வரவேற்கத்தக்கது. ஒரு கொஞ்ச நாளாக தான், இப்போ 2 வருஷம் 3 வருஷமாக தான் கொடுத்துட்ருக்காங்க.
அடுத்து
அடுத்ததாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் அக்ஷய திருதியை இன்னைக்கு. அதனால தமிழகத்தில் உள்ள எல்லா மாவட்டத்துலேயுமே நகை கடைகள் எல்லாம் கூட்டம் அலைமோதுகிறது. சிறப்பாக நம்ம புதுக்கோட்டையில் இருக்கிற ஸ்ரீ புவனேஸ்வரி நகை மாளிகையில் வந்து மக்கள் அனைவரும் நல்லா நகைகள்லாம் வாங்கி செல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அக்ஷய திருதியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்து சொல்லுங்கள்.
அட்சய திருதியில் வாங்கினா நிறைய செல்வம் சிறக்கும்னு எல்லாரோட எண்ணங்களும் இருக்கனால தான் அட்சய திருதியை முன்னிட்டு எல்லாருமே நகை வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு தங்கம் வந்து 360 ரூபா உயர்ந்துள்ளது. அதனால் பொதுமக்கள்லாம் அதிர்ச்சி அடைந்திருக்காங்க.
ஆமாம், அட்சய திருதினாலே ஒரு பழமொழி வந்து அள்ள அள்ள குறையாதது. அந்த
அச்சயம்
ஆமாம்,
ஆ ஆமாம்,
அச்சயம் அப்படின்னா
அக்ஷய பாத்திரம் மாதிரி.
அட்சய பாத்திரம் மாதிரி நம்ம வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் வந்து நமக்கு முடிஞ்ச நம்மக்கிட்ட இருக்கிற காசை வச்சு நம்மளால் என்ன பொருள் வாங்க முடியுமோ வாங்கினாலே நம்ம என்ன சொல்கிறது, நல்லா செல்வங்கள் சேரும் அப்படின்னு ஒரு இது இருக்குது, ஐதீகம்.
செல்வம் சிறக்கும்.
அது மட்டும் இல்லாமல் 2000 வாடிக்கையாளர்களுக்கு குலுக்கல் சீட்டு மூலமாக 2000 பரிசுகள் கொடுக்கறதா இருக்குது அங்கே நகைக்கடையில்.
ஆ
புவனேஸ்வரி ஜுவல்லரி.
அடுத்தா வந்து இப்போது நம்ம இப்போ தான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக வந்து அந்த ப்ரைவேட் செக்டார் ஸ்கூல்ஸ் இருக்குல்ல, மவுண்ட் ஷியான் அப்புறம் வைரம்ஸ், அந்த மாதிரி தனியார் பள்ளிகளோட அவங்களோட பஸ் வசதி, ஸ்கூல் பஸ்ஸஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு. அதோட பராமரிப்பு எப்படி இருக்குது அப்படின்னு வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து சோதனை பண்ணுவாங்க. ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து கவர்மெண்ட்லேருந்து அவங்களே அனுப்பிச்சு, இப்போ ஒரு particular group of set of peoples அனுப்பிச்சு அவங்க வந்து அது என்ன ஏதாவது ஃபால்ட், என்ன பிரேக் நல்லா இருக்கா, ஆயில் சர்வீஸு, அப்புறம் வண்டியில் பிக்கப்பு, அப்புறம் கியர் பாக்ஸு எல்லாத்தையுமே அப் டு டேட்டாக A to Z எல்லாத்தையும் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இதனால் நிறையா விபத்தெல்லாம் தவிர்த்துக்கலாம், நம்மளே தவிர்த்தரலாம் கம்ப்ளீட்டாக. ஏன்னா வந்து இப்போ ரீசெண்டாக கூட ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி பஸ்ஸில் போயிட்டு இருந்தப்போ ஒரு குழந்தை வந்து இதில் தவறி விழுந்து
தவறி விழுந்துடுங்க.
ஆமாம்.
வீலில் மாட்டி இறந்துச்சு. அந்த மேலே ஒரு லேயர் கொடுத்துருப்பாங்க மரத்தில். அந்த லேயர் வந்து அந்த வெயிட்டை தாங்குற அளவுக்கு தான் இருக்கணும். ஒரு பையன் நின்னா அந்த இடத்துல ஒரு 2-3 பேர் ஒரே நேரத்தில் நின்னாலும் அதை தாங்குற அளவுக்கு அதை டிசைன் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த இடத்துல வந்து அவங்க அப்படி டிசைன் பண்ணலையா, இல்லை வந்து அந்த பழசானதுனால அப்படி ஆயிடுச்சா அப்படின்னு தெரியல. ஆனால் வந்து அந்த இடத்துல ஒரு உயிர் சேதம் ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் தான் இதை வந்து அரசாங்கத்துக்கு அவங்களோட பார்வைக்கு கீழே வந்துச்சு. அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரிலாம் எதுவும் நடந்துடக்கூடாது இதுக்கப்புறம். ஏன்னா வந்து ப்ரைவேட் செக்டார்ஸ் மட்டும்தான் ஸ்கூலுக்கு தனியாக வந்து பஸ் வசதிங்கிறது கொடுக்குறாங்க.
ஆமாம்.
கவர்மெண்ட் சைட்லேருந்து பஸ் பாஸ் மட்டும்தான். ஸோ அது கவர்மெண்ட் பஸ்ஸஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும், ஒன்றும் பிரச்சனை அதிகமாக வராது அதில். ஆனால் வந்து இதில் இப்படி நடக்கிறதுனால இப்போது இதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து எப்படி சொல்கிறது, ஃபேட் அவுட் பண்ணணும், இந்த பிரச்சனையை வரக்கூடாது அப்படின்ட்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம புதுக்கோட்டையில் வந்து இன்னைக்கு நடக்குது.
எங்கே?
ஆயுதப்படை மைதானத்தில் இன்னைக்கு நடந்தது.
ஆயுதப்படை மைதானத்தில் நடக்குது. அங்கே என்ன இது பண்ணாங்கன்னா, மெர்சி ரம்யாவோட அவங்களோட ஆட்சியர், அவங்க ஆட்சியர் அவங்களுக்கு கீழே உதவியாளர் கூடுதல் ஆட்சியர் மூலம் இது நடந்துட்டு இருக்கு.
கூடுதல் ஆட்சியர் மூலம் நடைபெறுகிறது.
இப்போ அவங்களோட பார்வைக்கு கீழே நடக்குது. மெர்சி ரம்யா தலைமையில் கூடுதல் ஆட்சியரோட பார்வைக்கு கீழே இந்த இன்சிடென்ட் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு.
ம்.
இதில் வந்து நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு உட்பட்ட என்னென்ன ப்ரைவேட் செக்டார் ஸ்கூல்ஸ், தனியார் பள்ளிகள் இருக்கோ அனைத்து, அதாவது பஸ் வசதியோடு தான் அவங்க எல்லாருக்குமே இருக்கும். அவங்க எல்லாருமே இதில் வந்து கலந்துக்கணும். கலந்துட்டு அவங்க சைட்லேருந்து அவங்க மேனேஜ்மெண்ட்லேருந்து ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் இயக்கிற அந்த பஸ்ஸஸ் எந்த ஒரு ஃபால்ட்டும் இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட் வாங்கணும். இது வருஷத்துக்கு ஒரு தடவை கம்ப்ளீட்டாக நடக்கும், நிச்சயமாக நடந்தே ஆகணுன்ட்டு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுக்குன்னு தனியாக பே பண்ணுறாங்க அமௌண்ட்டு, பஸ்ஸுக்குன்னு தனியாக போயிட்டு வர்றதுக்கு பே பண்ணுறாங்க. இப்போ அந்த அமௌண்ட் வந்து அதுக்கு வேலிடாக இருக்கணும்ல, கொடுக்குற காசுக்கு உபயோகமாக இருக்கணும். ஏதோ ஒரு சோப்பு டப்பாக்குள்ளே போயிட்டு வர மாதிரி, இப்போ அதற்கு இது வீல் வச்ச மாதிரி அதில் போயிட்டு நம்ம வரோம்னு நினைக்கக்கூடாது. ஒரு சேஃப்டி இருக்கணும் நமக்குன்னு. அதை நம்பி போயிட்டு வரப்போ அதில் இந்த மாதிரி எதுவும் பிரச்சனை ஆயிடுச்சுன்னா இப்போ இது வந்து காலேஜ் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டை விட அரசாங்கத்தையும் பாதிக்கும் பின்னாடி. நீங்கள் தான் இதெல்லாம் பார்க்கலையா அப்படின்னு மக்கள் சைட்லேருந்து ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனையாக போயிடும். அதனால தான் அவங்க வந்து அரசாங்கம் இதை வந்து புதுசாக இப்போ ஒரு கருத்தில் கொண்டு ஒரு 4லேருந்து 5 வருஷமாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இதனால நிறைய விபத்துகள் வந்து தவிர்க்கப்படுது.
தவிர்க்கப்படுது.
ஆமாம், கண்டிப்பாக
ஓகே. அடுத்தது வந்து நம்ம தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு தொடர்ச்சியாக மழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு நம்ம தமிழக வானிலை மையம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து மஞ்சள் எச்சரிக்கையும் விட்டிருக்காங்க.
மஞ்சள் எச்சரிக்கைனா
மஞ்சள் எச்சரிக்கைனா பார்த்தீங்கன்னா 6 சென்டிமீட்டர்லேருந்து 20 சென்டிமீட்டர் வரையும் அந்த மழைப்பொழிவு ஏற்படும்.
இருக்கும்.
சரியா?
ம்
பார்த்தீங்கன்னா கோடைக்காலம் ஆரம்பிச்சதுலேருந்தே நம்ம தமிழகத்தில் நிறையா இடத்துல வெப்ப அலை வெப்ப தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது.
தாக்கம்.
பார்த்தீங்கன்னா 106 டிகிரி வரையும் பதிவாயிருந்தது.
ம் ஃபாரன்ஹீட்.
அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. முதியவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள் எல்லாருமே அதனால பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு தொடர்ச்சியாக மழை பெய்ய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம தமிழகத்தில் கொஞ்சம் வெப்ப அனல் வந்து குறையும்.
நம்ம புதுக்கோட்டையில் கூட நேற்று மழை பெஞ்சிச்சு.
நம்ம புதுக்கோட்டையில நேத்து மழை பெஞ்சுச்சு. எல்லா மக்களுமே கொஞ்சம்
ஆனால் யாருமே நம்பலை.
ஜாலியாக இருந்தாங்க.
சந்தோஷமா இருந்துச்சு.
நம்ம ஊர்லலாம் மழை பெய்யுது அப்படின்னு யாருமே நம்பாமல் இருந்தாங்க கொஞ்ச நேரத்துக்கு.
ஆமா, புதுக்கோட்டையில மழை பெய்யுதா அப்படின்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா நேத்திக்கு வந்து நமக்கு மழை பெஞ்சுது.
நல்ல மழை பெஞ்சிச்சு.
சிறுவர்கள்ல இருந்து எல்லாருமே சந்தோஷமா அவங்க மூஞ்சில வந்து
மொட்டை மாடியில் போயிட்டு ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க போல.
ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க.
சந்தோஷத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இது பார்த்தீங்கன்னா இன்னும் தொடர்ச்சியா ஒரு 5 நாட்களுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
5 நாளைக்கு மஞ்சள் அலர்ட் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துக்குமா?
இல்ல, தமிழகம்
புதுக்கோட்டை தமிழகத்தில் புதுக்கோட்டை மாதிரி ஒரு சில மாவட்டத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா,
இப்போ
புதுக்கோட்டைக்கு இல்லை.
தமிழகத்திற்கு மொத்தமா கொடுத்துருக்காங்க.
இல்லை,
புதுக்கோட்டைக்கு கொடுத்துருக்காங்க.
புதுக்கோட்டை
அதே மாதிரி தமிழகத்தில் இருக்கிற புதுக்கோட்டை மாதிரி ஒரு சில மாவட்டங்களுக்கு,
அரியலூர் அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
புதுக்கோட்டையும் அதில் ஒன்று, ஒரு அந்த ஒரு சில மாவட்டத்துக்குள்ள மஞ்சள் அலர்ட்.
நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல், கோவை, நீலகிரி இந்த மாதிரி மாவட்டத்துல வந்து மழை பெஞ்சிருக்கு.
அது யூஸ்வல். ஏன்னா வந்து ஹில் ஸ்டேஷன்ஸ், மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிற ஏரியாஸ், காடுகள் நிறையா இருக்குது அந்த சைட்லாம், மரம் நிறையா.
ம்.
வெயில் நிறையா இருக்கனால இப்போ மழைக்காக மக்கள்லாம் காத்திருக்காங்க.
ஆமா, மழைக்காண்டி எல்லாரும் காத்திருக்காங்க.
மழை தொடர்ந்து பெஞ்சுச்சுன்னா அடுத்து வெயில் வேணும்னு கேட்பாங்க. எதுவுமே இங்கே வந்து
இல்லை,
கரெக்டு.
திருப்தி அடிக்காது எல்லாருக்குமே மக்கள்.
அதாவது வந்து ரெண்டுமே ஈவனாக இருக்கிற பட்சத்தில் மட்டும்தான் வந்து எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஆ,
ஒன்று அதிகமாக ஒன்று குறைச்சி வந்துச்சுன்னா அது நீ சொன்னது கரெக்டு. ஏன்னா இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான். இப்போவும் நடந்துட்டு தான் இருக்குது. வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா நீ சொல்கிற மாதிரி மழை பெஞ்சா நல்லா இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும், தூங்கலாம் நல்லா நைட்டு அப்படின்னு.
மழை பெஞ்சா நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க.
இதே மழையாக பெஞ்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா என்ன இது கொஞ்சமாச்சும் வெயில் அடிக்கணும், குளிருது ரொம்ப அப்படின்னு பேச்சு வரும். அது மக்களோட மனசு அப்படி, எல்லாருக்குமே இப்படி தான் இருக்குது மனசு.
ஆனாலும் வெயில் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக
ஆமா,
இப்போதான்
இருக்கு.
வெயில் ரொம்ப ஜாஸ்தி.
இந்த ஆண்டு வந்து வெயில் வந்து ரொம்பவே ஜாஸ்தி.
நீயே ப்ரூவ் பண்ணிட்ட கரெக்டாக, நீயே ப்ரூவ் பண்ணிட்ட மக்கள் மனசு எப்படி இருக்குன்னா நீயே ப்ரூவ் பண்ணிட்ட.
ம்.
இப்படிதான் ஒரு அன்ஸ்டேபிளான மைண்ட் செட்டு மக்களுக்கு. இது எது அதிகமாகுதோ அதுக்கு ஆப்போசிட்ல உள்ளது கொஞ்சம் அதை ஈவன் பண்ணாதான் அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு.
இது மனிதர்களை மட்டும் இந்த வெப்ப அலை பாதிக்கல, மிருகங்கள் எல்லாருக்குமே இது வந்து ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுத்திருந்துச்சு.
விலங்குகள் எல்லாருக்குமே பாதிப்பாக தான் இருக்கு.
இப்போ வந்து மழை பெய்யுது, அதனால கொஞ்சம் வந்து இந்த வெப்ப அளவு குறைஞ்சிருக்கும்.
அலை வந்து நம்ம கண்டினியூஸாக மழை பெஞ்சுன்னா அடுத்து வெள்ளம் வருது,
அடுத்து
வெள்ளப்பெருக்கு
தெருவெல்லாம் தண்ணி வருது
கோடை காலத்துல வெள்ளம் வந்து
ஏற்பட்டதுன்னு போடுவாங்க.
அப்படின்னு அடுத்து ஒரு கம்ப்ளைண்ட் வரும். எல்லாம் அப்படிதானே.
ஆனால் நம்ம புதுக்கோட்டை ஏரியா பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் பாதிக்கிற அளவுக்குலாம் அவ்வளோ பள்ளமான ஏரியாலாம் கிடையாது.
இல்லை,
நல்ல மேடுல இருக்கிற மாவட்டம் நம்மளோடது. அதனால வந்து தண்ணியெல்லாம் அவ்வளோ தங்குறதுக்கு வேலையே கிடையாது.
வில்லேஜில் தான் நிறையா இருக்குல்ல, அதனால.
ஆமாம். ரெண்டாவது நம்ம ஊர் இந்த பெருநகரங்கள், அதாவது சென்னை, கோயம்புத்தூர் அந்த மாதிரி ஊரோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா குளம், ஏரி இதெல்லாம் நம்ம ஊரில் நிறையா இருக்குது அவங்களோட கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா. அதனால வந்து தண்ணி அங்கே போய் சேர்ந்துடும். ரெண்டாவது வீடுக்கு நம்ம கட்டியிருக்கிற நம்ம புதுக்கோட்டை ஏரியாவில் இருக்கிற டென்சிட்டியும் கம்மி, அடர்த்தி, அதாவது நெருக்க நெருக்கமாக இருக்காது வீடெல்லாம். ஓரளவு கலக்க கலக்கமாக தள்ளி தள்ளி இருக்கிறப்போ அவங்க கட்டியிருக்கிற இடமும் வந்து இந்த ஏரி ஆக்கிரமிச்சு பண்ணி அதிகமாகலாம் எந்த வீடும் புதுக்கோட்டையில் கட்டலை. மற்ற டிஸ்ட்ரிக்ஸ், அதாவது கோயம்புத்தூர், சென்னை, திருச்சி அந்த மாதிரி ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் பண்ண மாதிரிலாம் இங்கே அதிகமாக பண்ணலை. அப்படின்ற பட்சத்தில் தண்ணியோட தேக்கம் வந்து அதிகமாக இருக்காது.
ஃபஸ்ட்டு மேடு நம்ம புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக் ஓரளவு, அதனாலே பாதி தண்ணி தங்காது. ரெண்டாவது இந்த மாதிரி ஓரளவு இப்போ வரைக்கும் வந்து ஏரி ஆக்கிரமிப்பு பண்ணி அந்த மாதிரிலாம் அதிகமாக வீடு கட்டலைன்ற பட்சத்தில் தண்ணி தங்காது, ஓடிடும் வேகமாக. அதனால் நம்ம புதுக்கோட்டை சைடு வந்து வெள்ளப்பெருக்கு வரன்றது கொஞ்சம் அதுதான்.
தண்ணி தேங்காது. ஆனா என்ன சொல்றது? ரோட்லலாம் ரொம்ப சகதி அதெல்லாம் பார்க்க
தண்ணி இருக்கும்பா, வண்டியெல்லாம்
கரெக்டு,
முடியுது.
போக முடியாமல்.
கரெக்டு. ம்.
அதுக்குனால அப்போ தண்ணி அகற்றணும் தண்ணி அகற்றணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு போராட்டம் மாதிரி பண்ணுவாங்க.
அது அது வந்து இந்த காலத்துல ரொம்பவே பிரச்சனையா ஒண்ணு ஒரு இதுவா இருக்கு.
ஆமாம், அதை வேணால் சொல்லலாம், நீ சொல்கிறது கரெக்டு.
அதுக்கு காரணம் சரியான ரோடு வசதி இல்லாதது.
ஆ.
ரோடு வசதி இல்லாத, ஆமாம், போடுறப்போ நம்ம போட போகிற ரோடு வந்து நல்லபடியாக இருக்கணும். முதல்ல போடுற அந்த அந்த வித்து வந்து அதிகமாக கொடுக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ வித்து கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த மழை தண்ணி போனாலும் அந்த அரிக்கிற வேகம் வந்து குறையும். ஏன்னா தண்ணி ரோட்டில் ஓடும் அப்படியே தண்ணி. அந்த திக்னஸ் அதிகமாக இருந்துச்சு ரோட்டுக்கு அப்படின்னா அந்த அரிக்கிற வேகம் வந்து குறையும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் அரிக்கும். ஒரு லேயர் ரெண்டு லேயர் ஒரே லேயரில் ரோடு போட்டு முடிச்சிட்டாங்க அப்படின்னா மல்டிபிள் லேயர் கொடுக்காம அது சடனாக அரிச்சிரும். அதனால தான் ரோடு சீக்கிரமாக வந்து டேமேஜ் ஆகிட்டு வருது.
யாராவது தலைவர் பார்க்க வராங்க, இல்லாட்டி தேர்தல்
அப்போல்லாம்
பிஸி அந்த மேலே பெயிண்டிங் பண்ணுற மாதிரி ஆமாப்பா,
வருது, அப்ப இருக்கும்போது அந்த பேட்ச் ஒர்க் மாரி பண்ணிடுறாங்க. அதனால தான் அங்கங்க குண்டு குழிலாம் ஏற்படுது ரோட்ல.
அந்த குண்டு குழி மட்டும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து எந்த ஒரு இதுவுமே இருக்காது. அந்த இடத்துல அந்த குண்டு குழி இருந்துச்சான்னே கேட்குற அளவுக்கு
இருக்காது.
ஆமா.
பெயிண்டிங் பண்ணி விட்ருவாங்க.
பேட்ச் ஒர்க்
போயிட்டு
நடந்துரும்.
பிளாக் கலர் பெயிண்ட் மாதிரி தாரை
பேட்ச் ஒர்க் ஆயிரும்.
ஆமாம்,
ஊற்றி மறைச்சிருவாங்க.
ஆ.
அது ஆமாம், அவங்களும் அந்த நேரத்தில் அவங்க இடத்துலேருந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க என்ன இது ஊரில் இப்படிலாம் இது பண்ணியிருக்கீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா, நாளைக்கு அவங்க வேலைக்கும் அவங்க பார்க்குற உத்தியோகத்துக்கும் பெரிய பிரச்சனையாகும். ஸோ அவங்க இடத்துலேருந்து கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும்.
கால்வாயெல்லாம் அமைக்காதனால தான் இந்த மாதிரி தண்ணியெல்லாம் ரோட் சைடு போகுது.
ஆமாம், தூர்வாராமல் சரிவர பராமரிக்காமல் இருக்கிறது கரெக்டு.
ஆமா.
அது ஒன்று சொல்லணும் முக்கியமாக. நீ சொல்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. சரியாக தூர்வாரி வச்சுட்டோம்னா இப்போ தேங்குற தண்ணியும் தேங்காது.
அதில் தேங்காது.
ஆமாம், இந்த ரோட்டில் கொஞ்சம் கொஞ்சம் தேங்குற தண்ணியும் வேகமாக டிசால்வ் ஆயிரும்.
நம்ம விருதுநகர் மாவட்டம் சிவகாசினால என்ன ஃபேமஸ் நமக்கு?
பட்டாசு.
பட்டாசு
பட்டாசு.
அங்கே அதுவே இப்போ ப்ராப்ளம் ஆகி
அது யூஸ்வலாக நடக்கிறது ஒவ்வொரு வருஷமும். ஆ சரி.
அது ஒரு பெரிய ஹெட்லைன் நியூஸாக இருக்குது இன்னைக்கு.
எங்கே நடந்தது?
சிவகாசியில் செங்கமலம்பட்டிங்கிற ஒரு ஊரில்
ஓ.
அதில் 10 பேர் வந்து உயிரிழந்து போயிட்டாங்க.
ஆ.
50 பேருக்கு மேலே வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. 10 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க.
இப்போ வரைக்கும் உயிரிழந்து இப்போதைக்கு கணக்கு, அதாவது நேற்று மாலையிலேருந்து இப்போ காலையில் கரண்ட் வரைக்கும் இது பண்ணது.
பட்டாசு ஆலையில் அங்கே. ம்.
இன்னும் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்காங்க.
நேற்று மதியம் நடந்துச்சு, 2 மணிக்கு நடந்திருக்கு.
ஓ.
இதுக்கு என்ன காரணம்னா உராய்வு கசிவுனால தான் வந்து பலின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே குத்தகைக்காரரை வந்து இன்னைக்கு கைது பண்ணிட்டாங்க.
ஓ.
ஓ.
மார்னிங் தான் கைது பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு காலையில். ஆ.
ஆமாம், அது சரியான பதிவுகள் எல்லாமே இல்லாமல் அந்த குத்தகைக்கு எடுத்து அங்கே பட்டாசு தொழில் செஞ்சு வந்ததுனால அங்கே உள்ளவங்களாம் கைது பண்ணியிருக்காங்க.
இல்லீகலா.
அதுக்கான விசாரணையும் நடந்துட்டு இருக்குது.
இந்த 10 பேர் குடும்பத்தும் பாதிப்பு அடைஞ்சது தெரிவிச்சுட்டாங்களா?
ஆ நம்ம ஜனாதிபதி, பிரதமர் மோடி எல்லா தலைவர்கள்லாம் வந்து அதுக்கு இரங்கல் தெரிவித்திருக்காங்க.
ஓ, அந்த அளவுக்கு இஷ்யூ பெருசாக இருக்கும்.
ஆமாம், 7 பேருக்கு மேலே பெண்கள் வந்து 7 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க.
10ல் 7 பேர்.
7 பேர் பெண்கள் தான்.
ஓ!
வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
குழந்தைங்க ஏதாவது அதில் இல்லைல்ல?
அப்போல்லாம் இல்லை, குழந்தைங்கள்லாம் பட்டாசு அந்த மாதிரி இடத்துல வேலை பார்க்க விட
குழந்தைங்க
சரி, ஓகே, ஓகே.
மாட்டாங்க.
இல்லை, ஒரு சில ஏரியாஸ்லாம் இருந்தால் குழந்தை தொழிலாளர்னு வைப்பாங்க. அதனால் கேட்டேன்.
அதெல்லாம் தான் இப்போ இது பண்ணிட்டாங்களே.
ஆமாம், ஓரளவு பரவாயில்ல.
ஆ.
முக்கால்வாசி நம்ம தமிழ்நாட்டிலலாம் இந்த குழந்தை தொழிலாளர்லாம் இப்போ அதிகமாக கிடையாது. நான் ஏதோ ஒன்று ரெண்டு இடத்துல மட்டும் கால்வாசி இந்த எக்ஸாம்பிள் இந்த ஒர்க் ஷாப்ஸு அந்த மாதிரி ஏரியாஸ்லலாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்காங்க. அதனால் இங்கெல்லாம் அதிகமாக வச்சுக்க மாட்டாங்க. ஒரு 18 வயசுக்கு மேலே.
இன்னும் மருத்துவமனையில் பல பேர் வந்து சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க.
சிகிச்சையில் தான் இருக்காங்க.
அதில்
ஏன்னா 50 பேருக்கு மேலே வேலை பார்த்துருக்காங்கல்ல, எல்லாருக்குமே பாதிப்புங்கிறது இருக்குது.
மொத்தமாக 50 பேர், அதில் 10 பேர்.
50 பேருக்கு மேலே வேலை பார்த்துருக்காங்க.
ஓ! அப்போது அதில் இப்போது சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்கல்ல, அவங்க எத்தனை பேர் வந்து அபாய நிலையில் இருக்காங்கன்னு ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
அதை பற்றி இன்னுமே
அதெல்லாம்
இன்னும் சொல்லலை தெளிவாக.
சொல்லலை.
ஆ
அவங்க சிகிச்சை பெறாங்கன்ற தகவல் மட்டும் சொல்லியிருக்காங்க.
ஆ.
இந்த மாதிரி வெடி
8 கட்டிடம் வந்து அதில் வந்து இடிஞ்சே விழுந்துருச்சு. அப்படியே தரமட்டமாக இருக்குது.
ஓ! தரையோட தரையாக ஆயிடுச்சு அப்போ.
அந்த அளவுக்கு அவ்வளோவுக்கு வெடியெல்லாம் எஃபெக்டாக.
ஆமாம், அதோட இம்பேக்ட் அதிகமாகல இருக்கும். வெடி மருந்து இல்லை, எல்லா வெடி மருந்தும் தனித்தனியாக வெடித்து ஒரு ஒரு இடத்துல வெடித்தா அது வேறு.
ம்.
ஒரே இடத்துல அது பிளாஸ்ட் அவுட் ஆகிறப்ப அதோட இது அதிகமாக.
அந்த பில்டிங்கே இப்போ இல்லை.
தரைமட்டம் ஆயிடுச்சு.
30க்கும் மேற்பட்ட பில்டிங் இருந்திருக்கு.
இன்னும் கொஞ்சம் இந்த
அதில் 7, 8, 8.
8 பில்டிங் வந்து அதில் இதுவாகிடுச்சு, டிஸ்மேண்டில் ஆகிருக்கு கம்ப்ளீட்டாக.
ம். ஆ.
அப்போது சரி, இப்போது இந்த உயிரிழந்த குடும்பத்துக்கு அவங்களுக்கு ஏதாவது உதவி நிவாரணம்?
நிவாரணம்.
அதுக்கு வந்து இப்போ தேர்தல் நடத்துறதுனால இந்த சலுகைகள் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னனால அந்த சலுகையும் செய்யாமல் இருக்காங்க.
ஆ.
அதுக்காக மேல் பரிசோதனை பண்ண பிறகு தான் அந்த மாதிரி சலுகைகள் சில செய்யலாம் அப்படின்னு முதலமைச்சர், ஆமாம், முதலமைச்சர் சொல்லியிருக்கார்.
அதாவது இந்த ஆனால் கிடைச்சிரும் கண்டிப்பாக. இப்போ பரிசீலனை பண்ணியிருக்காங்க. இப்போ இது எலெக்ஷன் டைம்னால கொஞ்சம் இது பண்ணியிருக்காங்க, போஸ்ட்போன் பண்ணி வச்சுருக்காங்க.
கொஞ்சம் இது அதனால் அதுக்கான தகவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கு சரியாக வந்த பிறகு முதலமைச்சர் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆமாம், அந்த நேரத்தில் இதெல்லாம் இது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் சீக்கிரமாக அதை இது பண்ணிடணும். ஏன்னா அவங்களுக்கும் நிவாரணங்கிறத தாண்டி ஒரு இழப்புங்கிறது உயிரை ஈடுகட்டுறதுக்கு அமௌண்ட்டுங்கிறது கொஞ்சம் இதுதான். இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் அவங்களுக்கு உதவிகரமாக இருக்கும் அது.
சிவகாசி அந்த மாதிரி இடமெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கிறதே நல்லது.
இந்த மாதிரி வெடி விபத்து ஏற்படாத மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன்னா பட்டாசு
ஆமா.
எடுக்கணும். ஏன்னா அப்படி
அத சேஃப்டி இஷ்யூஸ வந்து இன்னும் தரமா உயர்த்தணும்.
ஆ, நிறைய இடத்துல இந்த மாதிரி நடக்குது.
ஒரு பட்டாசு ஆலையில எந்த அளவுக்கு சேஃப்டி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணணும்.
இது எல்லா இடத்துலையும் நடக்கிறது. சிவகாசி அப்படின்னாலே மொத்தமாக எல்லா இடத்துலையும் கம்ப்ளீட்டாக வந்து இந்த வெடி விபத்து நடக்கிறது வந்து சகஜமாயிடுச்சு இப்போ ஒரு 2-3 வருஷமாகவே. அவங்களோட அலட்சியத்தால் தான் இது எல்லாமே நடக்குது காரணம்.
அப்படி நடக்குதுங்கிறப்ப அதுக்கான நான் எடுக்கணும்.
நடவடிக்கை எடுக்கணும்.
ஏன்னா 50 பேர் கொண்ட
வேலை
வேலை பார்க்குறவங்களும் கொஞ்சம்
பட்டாசு பட்டாசு ஆலை.
பார்த்துருக்காங்கல்ல.
விழிப்புணர்வோட அலட்சியம் இல்லாமல் இருக்கணும். அதுதான் மொதல் இது. அங்கே வேலை பார்க்குறவங்க அலட்சியமாக இல்லாமல் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். இவ்வளோதானே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடாது.
ம்.
நேயர்களே, இன்று புதுகை வரலாறு நேயர்களே, இன்றைய தலைப்பு மற்றும் ஒரு சில முக்கியமான செய்திகளை பற்றி சற்று நாங்கள் விவாதித்தோம். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுடைய கலந்துரையாடலை பார்த்ததற்கு நன்றிகள்.
நன்றிகள்.